குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி எல்லாரோட பயணம் வந்துட்டு இனிமையாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன கதை தான், மோட்டிவேஷனல் கதை. அதாவது ஒரு அடர்ந்த காடு, அங்கே ரெண்டு மரம் இருந்துச்சான். அதில் ஒரு மரத்தில் போய் அந்த ஒரு குருவி கேட்டுச்சான், இந்த மரத்தில் வந்துட்டு நானும் என் குழந்தைங்களும் தங்க போகிறோம், சின்ன கூடு கட்டி நாங்கள் வாழட்டுமான்னு கேட்டுச்சான். அந்த மரம் வந்து கிடையாது கிடையாது முடியாதுன்னு சொல்லிருச்சான். அடுத்த மரத்துக்கு போச்சான். சரி நீ கட்டிக்கோ, கூடு கட்டிக்கோன்னு அந்த மரம் சொல்லியிருக்கு. உடனே இந்த குருவிகள்லாம் வந்துட்டு அதில் கூடு கட்டி குழந்தையோட நல்லா சந்தோஷமாக இருந்ததாம். ஒரு நாள் திடீர்னு பெய்யாத பெருமழை பெஞ்சிருக்கு. அந்த மழையில் வந்துட்டு அந்த நான் மறுத்துச்சு பாருங்கள், அந்த கூடு கட்டக்கூடாதுன்னு மறுத்துச்சு பாருங்கள். அந்த மரம் வந்து அது உடஞ்சி அடிச்சிட்டு போச்சான். அப்போ வந்து இந்த குருவி அந்த மரத்து மேலே இருந்துட்டு அடுத்த மரத்து மேலே இருந்துட்டு சொல்லிச்சான், நீ என்னை கூடு கட்ட விடலைல, அதனால தான் நீ அடிச்சுட்டு தண்ணியில் போகிற, போ போன்னு சொல்லிச்சான். அப்போ அந்த மரம் சொல்லிச்சான், அந்த போயிட்டே தண்ணியில் அடிச்சுட்டு போகிற மரம் சொல்லிச்சான், நான் கொஞ்ச நாளில் விழுந்துருவேன்னு எனக்கே தெரியும், நான் பலவீனமாக இருக்கிறேன், அதனால் நீயும் இதில் விழுகக்கூடாதுன்னு தான் நான் வந்து முடியாதுன்னு சொன்னேன். அதனால தான் நான் அந்த மரத்தில் நீ கட்டட்டுன்ட்டு நான் உன்னை முடியாதுன்னு சொன்னேன்ப்பா, நீ தப்பாக எடுத்துக்காதன்னு சொல்லிச்சான். அதாவது என்ன, இந்த கதையில் வந்து ரெண்டு விதம் நமக்கு புரியுது. அதாவது ஒன்று வந்து பிறர் நல்லா இருக்கும்னு நினச்சி தன்னைத்தானே நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல பிறர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது. இன்னொன்று வந்து பிறர் கெட்டு போச்சுன்னா சந்தோஷம் கொண்டாடுறது. இது ரெண்டுமே இந்த கதையில் இருக்குது. நீங்கள் வந்து நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைங்க பிறருக்கு. Thank you friends, thank you for வாட்சிங்.